oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது வைஷ்ணவி. ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் துரை மஸ்தான் தலைமை தாங்கினர். காவேரிப்பக்கம் ஒன்றிய குழு தலைவர் அனிதா முன்னிலை வகித்தனர். பள்ளி தலைமையாசிரியர் பொறுப்பு ருமானா அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் அவர்கள் கலந்து கொண்டு நூற்றி எட்டு மாணவர்களுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கின.
ஆனால் அதே நேரம் பலா பத்தாம் வகுப்பில் தேர்வு வெற்றி மிக குறைவாக இருக்கின்றது. அவங்க பின்பற்றுகிறீங்க. ஆகவே நீங்கள் நல்ல முறையில் படித்து இன்னும் பல உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று கேட்கிறார். நீங்கள் வந்து இங்கே வந்து ப்ளஸ் டூ படித்த உடனே காலேஜில் சேர்ந்த உடனே உங்களுக்கு மாதம் நீங்கள் காலேஜில் படிக்கின்ற பொழுது காலங்களில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ, எத்தனை வருஷம் படிக்கிறீங்களோ அத்தனை வருஷமும் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு ஏழரை பர்சன்ட்டு வந்து கிராமத்தில் படிக்கின்ற மாணவர்களுக்கு இடம் இடம் ஒதுக்கப்படுகிறது. ஆகவே.
அப்பொழுது பேசிய சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம், மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுத்து மருத்துவ படிப்புக்காக ஏழு புள்ளி அஞ்சு சதவீத பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மாணவர்கள் நன்கு படித்து பள்ளியின் தேர்ச்சி சதவிகிதத்தை அதிகரிக்க வேண்டும். மாணவர்களுக்கு பயன்படும் வகையில் பள்ளிக்கு விரைவில் சிமெண்ட் சாலை அமைத்து தருவதாகவும், பாணாவரம் ஊராட்சியை விரைவில் பேரூராட்சியாக மாற்ற முயற்சி மேற்கொள்ளப்படுவதாகவும், பாணாவரத்தில் தீயணைப்பு நிலையம் கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். அப்பொழுது பாணாவரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சரண்யா, ஒன்றிய இளைஞரணி சையத்கலீம், கிளை செயலாளர்கள் பாலன், தேவசிவராமன், வினோத், காங்கிரஸ் மாவட்ட செயலாளர் கல்பனா, மாவட்ட விவசாய அணி ரவி, காவேரிப்பக்கம் காங்கிரஸ் ஒன்றிய தலைவர் செல்வம், பிரகாஷ், பாணாவரம் வார்டு உறுப்பினர் அன்பு மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். நன்றி. விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.